ரொம்ப சிம்பிள். நான் சொன்ன மாதிரி ஃபுட்டு நைட் நம்ம என்ன சாப்பிட்றோம், சாப்பிட்டு முடிச்சோடனே கொஞ்சம் வாக் பண்ணுறது பெஸ்ட்.
ம்.
ஸோ இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ஓகே.
அதுக்கப்புறம் எனக்கு தூக்கம் வரலன்னு சொல்கிறீங்கன்னா இரவு கொஞ்சம் பால் குடிக்கிறது.
ம்.
பாலில் சில மூலிகைகள் சில அளவு தான் சேர்த்து குடிக்கணும். ஸோ இது அடல்ட்ஸ் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம்.
ம்.
ஒன்று அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜாதிக்காய்ன்னு சொல்கிற ஒரு விஷயம், இது வந்து பெஸ்ட் செடேட்டிவ், சைடு எஃபெக்ட் இல்லாது.
ஆமா.
ஆனால் இதோட டோசேஜ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஒரு சிலர் ஜாதிக்காய் சூரணமோ இல்லை பொடியோ வாங்கி வச்சுட்டு அரை ஸ்பூன் போட்டு சாப்பிட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. ஒரு 2 பிஞ்ச் தான் எடுக்கும். ஸோ ஜாதிக்காய் அப்படின்னு சொல்றது ஒரு 2 பிஞ்ச் எடுத்து அந்த பாலில் சேர்த்துக்கணும்.
ம்.
இதில் முக்கியமாக அஸ்வகந்தா, அந்த அமுக்ரா சூரணம் இல்லை அஸ்வகந்தா சூரணம்னு சொல்லுவோம்.
ம்.
ஸோ இது வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் மில்கில் சாப்பிடும்.
ம்.
குடிச்சிட்டோம்னா இப்போ படுத்த உடனே நமக்கு வந்து நல்ல ஒரு டீப் ஸ்லீப் வர ஆரம்பிக்கும். சிலர் நினைப்பாங்க அப்படியே சாப்பிட்டு அந்த ஒரு மெடிசன் சாப்பிட்டோமா ஒரு 10 மினிட்ஸ்ல அப்படியே கண்ணு சுருக்கிட்டு நல்லா டீப் ஸ்லீப், அப்படி கிடையவே கிடையாது. ஸோ நம்ம சாப்பிட்டோம்னா அது ஸ்லீப்புக்கு நல்லா நமக்கு ஸ்லீப் இன்டியூஸ் பண்ணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2 days 3 days ஆகும்பொழுது நல்ல ஒரு ஆழ்ந்த உறக்கம் வர ஆரம்பிக்கும். ஸோ தூக்கம் வரலன்ட்டு இன்னும் சில பேர் சொல்கிற விஷயம், மொபைல் பார்த்துட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்க்ரீன் பார்த்துட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக பிரெயின் இன்னும் ஆக்டிவ் ஆக ஆரம்பிச்சிடும், தூக்கமே வராது. ஏன்னா தூக்கம் ஏன் நமக்கு இம்பார்ட்டன்ட்னா, தூக்கத்திலும் நமக்கு வந்து சில ஹார்மோன் செக்ரீட் ஆகும் டார்க் லைட்ல இருக்கும்போது தான்.
ஓகே.
ஸோ அப்போ மெட்டபாலிசம் கரெக்டாக நடக்கணும், ஸ்கின் ப்ராப்ளம் வராமல் இருக்கணும், லிவர் ஃபங்க்ஷன். ஸோ இன்னைக்கு சமீபமாக இந்த ஒரு மாதத்தில் நிறைய பேர் கேட்ட கேள்வினா லிவர் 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 எப்படி நான் ப்ரொடெக்ட் பண்ணுறது, ஐயோ இவ்வளோ நாள் நான் ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறேனே, இந்த லிவர் எப்படி நான் பாதுக்கிறது, எனக்கு பயமாக இருக்குது, ஃபேட்டி லிவர். ஸோ அந்த லிவர் ஃபங்க்ஷன் நமக்கு டேமேஜ் ஆகுதுன்னா ரீசன் தூக்கமின்மை.